Raghunandana Raghu Raghunandana Raghuvar.
Hi hello அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, கலியுகத்தின் கடைசி நாளை தீர்மானிக்கும் தூணை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த தூண் எங்கே இருக்குது, எந்த கோவிலில் இருக்குது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்து கோவில்கள் பலவும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் வரலாறுகளும் நிறைந்திருக்கும் என்பது நமக்கு தெரிந்தது. அப்படி நீங்கள் கொஞ்சமும் யோசித்து பார்க்காத மர்மம் நிறைந்த கோவில்தான் கேதாரேஸ்வரர் குகை கோவில். அந்த கோவில் எங்கே இருக்கு என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். ஹிந்து மத நம்பிக்கைகள், கடவுள்கள், புராணங்கள் ஆகியவற்றை உற்று நோக்கினால் தெரியும். அதற்குள் ஏராளமான அதிசயங்களும் மர்மமான விஷயங்களும் புதைந்திருப்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய பாரம்பரியமும் வரலாற்று பின்புலமும் நிறைந்ததாகவே பெரும்பாலும் இருக்கிறது. அதிலும் சிவன் கோவில்களை எடுத்துக்கொண்டோமானால் சிவனைப் போலவே அந்த கோவில்களிலும் மர்மங்கள் சூழ்ந்திருக்கும். ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு திருவிளையாடல்களும் வேறு சில காரணங்களும் இருக்கும். அவற்றில் நிறைய மர்ம முடிச்சுகளும் இன்னும் அவிழ்க்கப்படாமல் தான் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமான ஒன்றுதான் ஹரிஷ் சந்திரேஸ்வரர் சிவன் கோவில். இந்த கோவிலை சுற்றிலும் ஏராளமான மர்மங்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த மர்மங்கள் நிறைந்த குகை கோயில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இருக்கிறது. ஆறாம் நூற்றாண்டில் கலாசுரி என்னும் மன்னனால் கட்டப்பட்ட அதிசய கோவில்தான் இந்த ஹரிச்சந்திரேஸ்வரர் கோவில். இந்த கோவில் மட்டுமல்ல, இதற்கு மிக அருகிலேயே கேதாரேஸ்வரர் என்னும் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த குகை கோவில் ஒன்று இருக்கிறது. இந்த குகை மற்ற குகைகளைப் போல அல்ல. தண்ணீர் நிறைய இருக்கும். அந்த நீருக்கு நடுவே தான் ஐந்தடி உயரத்தில் மிக கம்பீரமாக ஒரு சிவலிங்கம் வீற்றிருக்கிறார். இந்த லிங்கத்தை சுற்றி இருக்கிற தண்ணீர் ஐஸ் கட்டியை போல மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த தண்ணீரின் குளிரை தாண்டி சிவலிங்கத்தின் அருகில் சென்று வணங்குவது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். குறிப்பா சொல்ல போனா மழைக்காலங்கள்ல எல்லாம் இந்த குகை கோவிலுக்கு செல்வது பற்றி நினைச்சு கூட நம்ம பார்க்க முடியாது. இந்த குகைக்குள் இருக்கிற சிவலிங்கத்தை சுற்றி நான்கு தூண்கள் அமைந்திருக்கின்றன. இந்த நான்கு தூண்களும் நான்கு யுகங்களை குறிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபரா யுகம், கலியுகம். இந்த நான்கு யுகங்களை கொண்டதுதான் அந்த நான்கு தூண்கள். சத்திய யுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம் என்னும் நான்கின் அடையாளமாகத்தான் அந்த நான்கு தூண்கள் அமைந்து இருக்கிறது. ஒவ்வொரு யுகம் முடிவடையும் பொழுது ஒவ்வொரு தூணாக கீழே விழும் என்பதுதான் நியதியாகும். அதன்படி ஏற்கனவே மூன்று தூண்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் விழுந்து விட்டது.
இன்னும் ஒரே ஒரு தூண் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. அந்த நான்காம் தூண் தான் கலியுகத்தை குறிக்கும் தூண் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நான்காம் தூண் தான் இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த தூண் விழும் நாள் தான் கலியுகத்தின் கடைசி நாளாக இருக்குமாம். அதாவது உலகம் அழியும் நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலியுகத்தின் அடையாளமாகத்தான் இந்த நான்காவது தூண்கள் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.